ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு ஒரு நியூஸ் சேனலில் பார்த்தீங்கன்னா காலாண்டு தேர்வு விடுமுறை கிடையாதா, பள்ளி மாணவர்களுக்கு ஷாக் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து செப்டம்பர் மந்த்து வந்து தெரியும். செப்டம்பர் மந்த்து வந்தாலே நமக்கு காலாண்டு எக்ஸாம் வரும். ப்ளஸ் அது கூடிய காலாண்டுக்கான விடுமுறை, சரிங்களா? காலாண்டு விடுமுறை பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9 நாள், சனி ஞாயிறில் ஆரம்பித்து அடுத்த சனி ஞாயிறு நடுவில் இருக்கக்கூடிய 9 5 நாட்கள் வந்து விடுமுறையாக இருக்கும். கிட்டத்தட்ட 9 நாட்கள் மொத்தமாக நமக்கு விடுமுறையாக இருக்கும். அதில் நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய சொந்த ஊருக்கு ப்ளஸ் வந்து அவங்களுடைய ரிலேஷன் வீட்டுக்கெல்லாமே போயிட்டு வருவாங்க. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய எதிர்பார்க்குறது காலாண்டு எக்ஸாம் எப்போ வரும், நமக்கு எக்ஸாமுக்கான லீவு எப்போ வரும் அப்படின்னு சின்ன கிளாஸ் பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் இதை அவங்க எல்லாமே எதிர்பார்த்துட்ருப்பாங்க. Both government school and private school students எல்லாமே. ஏன்னா இது எல்லாத்துக்குமே அது வந்து பொதுவானதாக அமையும், சரிங்களா? நமக்கு வந்து இந்த இயற்கான எக்ஸாம் வந்து எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. 20ஆம் தேதிக்கு முன்னாடி செப்டம்பர் 7, 16 இது எல்லாமே கவர்மெண்ட் ஹாலிடேஸாக வரதா சொல்லியிருக்காங்க. 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி அதுக்கடுத்து 23, அதுக்கடுத்து 28ஆம் தேதி வரைக்கும் நம்ம கண்டினியூவாக என்ன இருக்கும், எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். சனிக்கிழமை அன்று கடைசி தேர்வு வந்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு வந்து அந்த ஸ்கூல் கேலண்டரில் இது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, போட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்போ நமக்கான லீவு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப செப்டம்பர் 29, 30, அதுக்கடுத்து அக்டோபர் 1, அக்டோபர் 2 இது எல்லாமே. ஏன்னா நமக்கு அக்டோபர் 3 வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்படிங்கிற மாதிரி ஸ்கூல் கேலண்டரில் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை இரண்டாம் பருவத்திற்கான பள்ளிகள் திறக்கப்படும் நாள் அக்டோபர் 3 வியாழன் என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து ஸ்கூல் ஹாலிடேஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 29, 30, 1ஆம் தேதி 2, சரிங்களா? இந்த 4 நாள் தான் விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து 29ஆம் தேதியும் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, சாரி 2ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஹாலிடே, சரிங்களா? மீதி 2 நாள் மட்டும்தான் நமக்கு வந்து காலாண்டு தேர்வு விடுமுறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மொத்தமாக 4 நாள், அதில் கவர்மெண்ட் ஹாலிடே 2 நாள் அந்த லீவ் எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி 2 நாள் மட்டும் தான் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதிர்பார்க்குறது அதிகப்படியான லீவு இதெல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதற்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து ஹாலிடே, சரிங்களா? எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு நல்லா படிங்க. இன்னும் 20 நாள் தான் நமக்கு எக்ஸாம்ஸ்க்கு வந்து இருக்குது. ஹையர் செகண்டரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். 11th 12th எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே அது எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ குவார்ட்டர்லி எக்ஸாம்ஸ்க்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.